ஹாய் மக்களே, நாங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தெப்பக்குளத்துக்கு தாங்க போக போகிறோம். சும்மா சின்ன மினி விலாக் தான், பார்க்கலாமா? எங்கள் பாப்பாவை பார்த்தீங்கன்னா அவள் பேக் போட்டிருக்கலாம், இவளுக்கு பேக் வேணும்னு சொல்லி ஒரே அழுக.
எங்கே போகிறோம்? எங்கே போகிறோம் சொல்லுங்க. சொல்லுடி. கோவிலுக்கா தெப்ப குளத்துக்கா? பேக் வேணுமா? அக்கா போட்டிருக்காளாம் ஹேண்ட் பேக்கு, அதனால் அவளுக்கும் வேணுமா. சரி, உனக்கு தெப்ப குளத்துல போய் வாங்குவோமா? ஆ ஓகேவா? ஓகே வாங்க போகலாம்.
எங்கள் வீட்டு குட்டி பார்த்தீங்கன்னா அக்கா என்ன செய்கிறாங்களோ அப்படியே வந்து காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுவாங்க.
பார்த்து போகணும் சரியா?
ஸோ அவள் எப்படி நடக்கிறாளோ அப்படி தான் நடப்பா, அவள் எப்படி சிரிக்கிறாளோ அப்படி தான் சிரிப்பா.
போ.
அதே மாதிரி அவள் என்ன பொருள் வச்சுருக்காளோ அது அவளுக்கு வேணும். ஸோ அந்த மாதிரி கேரக்டரு நிறைய பொண்ணுங்க அப்படி தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஒதுங்கி நில்லுடா, ஒதுங்கி நில்லு, ஒதுங்கி நில்லு.
ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க.
தெப்ப குளத்துக்கு போயிட்டு மீதி விடா விளாக் பார்க்கலாம்.
இன்றைக்கி மதுரையே பார்த்தீங்கன்னா செம்ம கிளைமேட்டாக இருந்துச்சு. ஆக்சுவலாக அந்த கொடைக்கானலில் இருக்கிற மாதிரியே இருந்துச்சுங்க. அந்த கிளைமேட்டில் வந்து நம்ம தெப்பக்குளத்தை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. தண்ணிக்கு மேலே நல்ல பனிமூட்டமாக நிறைய தண்ணி ஃபில் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. படுத்தே விட்டானையா அந்த மாதிரி தாங்க. ரெண்டு பேரும் போயிட்டு படுத்துட்டாங்க. விளையாட ஆசைப்பட்டாங்க. ஆனால் வந்து பெரிய பொ பிள்ளைங்க அதிகமாக விளையாடுனதுனால சிறுசு வந்து அப்படியே படுத்துக்கிட்டாங்க. நீங்கள் குதிங்கடா, நான் படுத்துக்கிட்டே குதிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
குதிச்சுக்கிட்டே இரு. நின்னு குதிக்காத, நின்னு குதிக்க கூடாது, உட்கார்ந்து குதி.
நானும் பார்த்தீங்கன்னா வந்து இதில் மேக்ஸிமம் ஏற்றியே விட மாட்டேன். ஏன்னா வந்து நிறைய வீடியோஸ் நான் பார்த்துருக்கேன் குழந்தைங்களுக்கு வந்து இன்ஜுரி ஆகுற மாதிரி. ஸோ வந்து மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணிடுவேன். இவங்க இன்றைக்கி விரும்பி கேட்டாங்க அப்படின்றனால வந்து நான் ஏற்றி விட்டேன். அதுவும் சின்னவ வந்து ரொம்ப பயப்பட்டதுனால சீக்கிரமாகவே நான் அவளை வந்து வெளியே கூப்பிட்டுட்டேன். எப்போ தெப்பக்குளத்துக்கு சரி, எங்கே போனாலும் சரி, அப்பாவுக்கும் பொண்ணுக்கு வந்து இந்த ஸ்டில் வந்து கண்டிப்பாக வேணும். ஆக்சுவலாக அந்த வீடியோ வேணும், அந்த கையை பிடிச்சி நடக்கிற மாதிரி.
எவ்வளவு தூரம் போவீங்க?
அதை தான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் இன்றைக்கி.
மாமா இவளுக்கு என்ன மாமா வாங்க?
சின்ன குட்டி பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே தூங்கிட்டாங்க. அவங்க வந்து ஈவினிங் தூங்கலை அப்படின்றனால அவளுக்கு தூக்கம் வந்துருச்சு. ஸோ சாப்பாடுக்கு நாங்கள் ஆர்டர் பண்ணது கூட அவளை சாப்பிட முடியல, அந்தளவுக்கு செம்ம தூக்கம். பார்சல் வாங்கிட்டு தான் வந்தோம். அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.